திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பாடலுக்கு ஏற்ப இப்ப திருப்பரங்குன்றம் மலைதான் மிகப்பெரிய சர்ச்சையாக தமிழ்நாட்டில் பேசுபடு பொருளாக மாறி இருக்கு. உண்மையிலுமே திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கின்ற அந்த சிக்கந்தர் தர்காவில் ஏற்கனவே ஆடு கோழிகள் பலியிடப்பட்டு அங்கு உணவு உண்ணப்பட்டுச்சா? ஏன் திடீர்னு அதை இப்ப அரசியலாக்கணும்? திருப்பரங்குன்றத்துல தைப்பூச நிகழ்வு இப்ப நடக்க போகுது, வருகின்ற செவ்வாய்க்கிழமை தைப்பூசம். அதுக்கு முன்பாக சரியாக இந்த கலவரத்தை தூண்டிவிட்டது, திருப்பரங்குன்றத்தில் இந்த சர்ச்சையை கிளப்பி விட்டது யாராக இருக்கும்? அனைத்தவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். திருப்பரங்குன்றத்துக்கு மேல இருக்கிற சிக்கந்தர் மலையில ஆண்டாண்டு காலமாக அங்கு கிடா வந்து பலி கொடுக்கிறது, கோழி பலி கொடுத்து அங்க உணவு உண்டு வருவது எங்களுடைய மரபு அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் அங்க இருக்கிறவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இது முருகன் மலை, இன்னொரு பக்கம் இது சிவன் மலை. இந்த சிவன் மலையில இப்படி நாங்கள் அனுமதிக்க முடியாது. முகலாயர் ஆட்சி காலத்துக்கு பிறகுதான் இந்த வழிபாட்டு முறை வந்துச்சு, அதுக்கு முன்னாடி இதெல்லாம் இல்லை அப்படின்னு பலதரப்பட்ட பேச்சுகள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஆனா உண்மையிலுமே இந்த திருப்பரங்குன்றம் மலம் விவகாரம் எத்தனை ஆண்டுகளா இருக்கு அப்படின்னா எழுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக அந்த சிக்கந்தர் அந்த தர்கா வந்து அங்க இருக்கிறதாக ஒரு வரலாறு சொல்லுது. அதை இந்து அமைப்புகள், இங்க இந்துக்களுக்காக கட்சி நடத்தக்கூடியவங்க, இந்துக்களுடைய உரிமைகளை பாதுகாக்க போராடுகிறவர்கள் அவர்களும் ஒத்துக்கொள்றாங்க, எழுநூறு ஆண்டுகளாக தர்கா இருக்கு. அப்ப தர்கா அந்த எழுநூறு ஆண்டுகளாக இருக்கும் பொழுது அப்ப எல்லாம் வராத பிரச்சனை இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல, அதுவும் குறிப்பாக தைப்பூசம் நெருங்கும் பொழுது வர வேண்டிய அவசியம் ஏன் வருது? ஒரு பக்கம் வழக்கு தொடரப்படுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இருந்து வழக்குகள் நிலுவையில் இருக்குது, அதுக்கான ஆதாரங்கள்லாம் எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு இந்து அமைப்புகளை சார்ந்தவங்க பேசுறாங்க. அதே போல இஸ்லாமிய அமைப்புகள் அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க வந்து எங்களுக்கு பாரம்பரியமா நாங்கள் எழுநூறு ஆண்டு காலமாக இந்த வழிபாட்டு முறையை நாங்கள் வச்சிருக்கோம், திடீர்னு எங்களை கைவிட சொன்னா எப்படி அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க. இப்படி ரெண்டு தரப்புக்கும் பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும் பொழுது திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதபுரத்தில் இருந்து வெற்றி பெற்ற அண்ணன் நவாஸ் கனி அவர்கள் அங்க போறாரு. அதுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனை பெருசாச்சு அப்படின்னு திமுக ஐடி விங்ல இருந்து இங்க இருக்கிற பொதுவான பார்வையில இருக்கிற சோகால்டு இந்துக்கள் எல்லோருமே நவாஸ் கனி போனதுனால தான் இந்த பிரச்சனை, அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை இல்லை அப்படிங்கிற வார்த்தையை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்றாங்க. அப்ப நவாஸ் கனிங்கிற திமுகவுடைய எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் அவங்களுடைய கூட்டணி கட்சியில அவருனாலதான் இவ்வளவு பிரச்சனையும் வந்துச்சா, அவர் போனதுனாலதான் இந்த பிரச்சனை பூகாரமாக வெடிச்சுதா, அதுக்கப்புறமேட்டு தான் திரு ஹெச் ராஜா அவர்கள் மற்ற இந்து அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபடுறாங்களா அப்படின்னா இல்ல. எப்படி அயோத்தியில நடந்துச்சோ, எப்படி மற்ற மாநிலங்கள்ல மத கலவரங்கள் தூண்டப்படுதோ, அப்படி தமிழ்நாட்டில் அமைதி பூங்காவாக இருக்கிற இந்த தமிழ்நாட்டில், அதாவது மதக்கலவரம் மட்டும் இல்லாம மற்றபடி சாதிய பிரச்சனைகள் இங்கே நடக்குது, சாதிய ஆணவ கொலைகள் நடக்குது, அதுக்கப்புறமேட்டு இந்த வெட்டுக்குத்துகள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அமைதி பூங்காவா அதுல இல்ல. ஆனால் மதக்கலவரம்ன்றது இது வரைக்கும் தமிழ்நாட்டில் வரல. அப்ப மதக்கலவரத்தை திட்டமிட்டு தமிழ்நாட்டில் தூண்டி விட்டாதான் பாரதிய ஜனதா கட்சி, ஆர் எஸ் எஸ் அமைப்பு, இந்துத்துவ சக்திகள் இங்கு வலுப்பெறும் அப்படின்னு ஒரு அஜெண்டாவை ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பிக்ஸ் பண்ணி இந்த வேலையை தொடர்ச்சியா செஞ்சுட்டு வர்றாங்க. அதுல நவாஸ்கனி அவர்கள் உள்ள போனாரு அப்படின்னா திமுக ஆளுகின்ற கட்சி, ஆளுகின்ற கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற கூட்டணி கட்சி வேட்பாளர், அவர் உறுப்பினர், அவர் வந்தார்னா இந்த பிரச்சனை முற்றுப்புள்ளி வைக்கப்படும் அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு தரப்பு பேசினாங்க. அப்ப இதை எப்படியாவது ஊதி பெருசாக்கணும்னு நினைச்ச இந்த அமைப்புகள் நவாஸ்கனி போட உடனே இது தாண்டா சாக்குன்ட்டு அதை பிடிச்சிக்கிட்டு உடனடியா இது பாருங்க இஸ்லாமியர்கள்லாம் ஒன்று கூடுறாங்க, மலையவே ஆக்கிரமிச்சிருவாங்க, இந்த தர்காவை வைத்து ஒட்டுமொத்தமாக இந்த இடத்தையே ஆக்கிரமிச்சு இது அவர்களுடைய இடம்னு அவர்கள் சொந்தம் கொண்டாடிடுவாங்க அப்படின்னு ஒரு பொய் வதந்தியை இந்து அமைப்புகள் திட்டமிட்டு பரப்பி இருக்கிறாங்க. இதுல நிறைய கேள்விகள் நமக்கு எழுது. உண்மையிலுமே மதுரையை சார்ந்த, திருப்பரங்குன்றத்தை சார்ந்த அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மக்கள் இதை என்னவா பார்க்கிறாங்க? அவர்கள் எந்த இடத்திலாவது இஸ்லாமியருடைய வழிபாட்டுக்கோ, அவர்கள் இந்த தர்காவினுடைய வழிபாட்டுக்கோ எங்கேயாவது இடையூறா இருந்தாங்களா அப்படின்னா இல்ல. அங்க ஆடு கோழிகளை பலியிட்டு இஸ்லாமியர்கள் சமைக்கின்ற அந்த உணவை அங்க இருக்கிற இந்துக்கள்னு சொல்ற மக்கள் அவங்க உணவு அருந்தி இருக்கிறாங்க. அவங்க அதை அப்படிதான் பார்த்திருக்காங்க. எந்த பாகுபாடும் இல்லை. இஸ்லாமியர்களை மாமன் மச்சானாக நீ சமைச்சு போடு மச்சான் நான் சாப்பிட்றேன், அதே மாதிரி என் பூசத்துக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி வைக்கிறோம், நீங்கள் வந்து அதில் கலந்துக்கங்க அப்படின்னு இப்படி உறவாடிட்டு இருந்திருக்காங்க. இதில் பக்கத்தில் சமண இது இருக்குது, கோயில் இருக்குது, அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது. இப்படி அங்கே இருக்கிற மக்கள் ஒரு மத நல்லிணக்கத்தின் அடிப்படையாகத்தான் இந்த திருப்பரங்குன்றம் மலையை இவ்வளவு நாள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அப்படி இருக்கக்கூடிய மக்கள் இப்ப நீதிமன்றம் சொல்லுது இந்துக்களுடைய உணர்வுகளை நீங்க மதிக்கணும், இந்துக்கள் வந்து அவங்க போராடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அனுமதிக்கணும் அப்படிங்கிறாங்க. அது அனுமதிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், யாரு போராடுறா, எதுக்காக போராடுறாங்க, என்ன காரணம், இப்ப திடீர்னு போராட வேண்டிய காரணம் என்ன, இந்த ஆண்டு குறிப்பிட்டு இந்த தைப்பூசத்துக்கிட்ட இந்த பிரச்சனை வெடிக்கிறதுக்கு காரணம் என்ன? நீதிமன்றம் இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு குறிப்பாக திருப்பரங்குன்றம் பக்கத்துல இருக்கிற அந்த மக்களுடைய மனநிலை என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கலாம். ஆனா போராடுவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. இதுல பின்னாடி இன்னொரு பக்கம் கேள்வி என்ன வருதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம், அதுவும் குறிப்பாக பதினொன்னாம் தேதி நடக்க போற தைப்பூசத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த போராட்டம் வெடிக்க காரணம் என்ன? இவ்வளவு நாள் அவங்க ஆடு கோழிகளை கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. அங்க வெட்டுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருந்துச்சு, அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு, சமைக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு, தர்காவில் வழிபாடு செய்யறதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு. இந்த ஆண்டு அவர்கள் போகும் பொழுது தடை போட்ட நபர் யார்? இதைத்தான் நம்ம இந்த அரசுகிட்ட கேள்வி வைக்கிறோம். உங்களுடைய ஆர்டிஓ கண்ணன் அப்படிங்கிறவர் தான் இந்த ஆடு கோழிகளை நீங்க மேலே கொண்டு போய் வெட்டக்கூடாது, இவ்வளவு நாள் நாங்கள் போய் அப்படி தாங்க செஞ்சுக்கிட்டு இருந்தோம், இப்படி தாங்க வழிபாடு நடந்துகிட்டு இருந்துச்சுன்னு அந்த இஸ்லாமிய மக்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு இந்த ஆண்டு மறுக்கப்படுது அப்படின்னு சட்டத்தை போட்டது ஆர்டிஓ யார்? சரி, இந்த ஆண்டு இல்லை, இதுக்கு முன்னாடி அப்படிதாங்க இருந்துச்சு, திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இப்படிதான் இருக்கு, இல்ல அதிமுக ஆட்சி காலத்துல இப்படிதான் இருக்கு, அப்படி வச்சுக்கிட்டா கூட உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமத் அவர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை போடுறாங்க. யாருக்கிட்ட? திமுக அரசவையில, திமுகவினுடைய அமைச்சரவையில, திமுகவினுடைய சட்டமன்ற கூட்டத்தொடர்ல திமுகவை சார்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வர்றார்.
இந்த மாதிரி இந்த திருப்பரங்குன்றம் மலை மேல இருக்கிற இந்த சிக்கந்தர் தர்காவுக்கு நாங்கள் வழிபடுகின்ற உரிமை மறுக்கப்படுகிறது. முன்னூறு ஆண்டுகாலமாக பாரம்பரியமாக நாங்கள் வழிபாடு நடத்திக்கிட்டு வந்தோம், அதை இவர்கள் தடுக்கிறார்கள். அரசு உடனடியாக இதை கவனத்தில் ஏற்றுக்கொண்டு இஸ்லாமிய மக்கள் அங்கு வழிபாடு செய்வதற்கு அவர்களுக்கான உரிமையை கொடுப்பதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சட்டமன்றத்தால் தீர்மானம் போட்டார். அந்த தீர்மானத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதுவரை வாய் திறந்து கூட பேசல. சம்பந்தப்பட்ட அமைச்சர் யாரும் இதுவரை பேசல. அதாவது சிறுபான்மையின பாதுகாவலர்கள் இவங்க பட்டம் போட்டுக்குவாங்க, சிறுபான்மையின நலத்துறை அமைச்சர்னு ஒருத்தரை போட்டு வச்சுக்குவாங்க. நானே சிறுபான்மையின பாதுகாவலர் தான் அப்படின்னு தனக்குத்தானே பேருக்கு பின்னாடி பீத்தல் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? அதுக்கு பதிலாவது சொல்லியிருக்கீங்களா? பதில் கூட சொல்லலை, அப்படியே அப்படி ஸ்கிப் பண்ணி கடந்து போயிருக்காரு. திமுக எப்பவுமே என்ன பண்ணுனா, ஒரு பிரச்சனை ஒன்று வருது அப்படின்னா அதை அப்படியே பொத்தி பாதுகாத்து வச்சுக்கும். காவிரி பிரச்சனையா பொத்தி பாதுகாத்து, இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலையா அதை வந்து அப்படியே பொத்தி பாதுகாத்துக்கும், கூடங்குளம் அணு உலை பிரச்சனையா அதை அப்படியே பொத்தி பாதுகாத்துக்கும். அவங்களுக்கு தேவைப்படும் பொழுது அந்த ஆயுதத்தை கையில் எடுப்பாங்க. நீட்டு சிக்கலாக இருக்கட்டும், சிஏவா இருக்கட்டும், என்ஐஏவா இருக்கட்டும், என்பிஆர் என்ஆர்சி சட்டங்கள், இப்படி எந்த சட்டம் வந்தாலும் அதை அப்போதைக்கு அப்படி கமுக்கமா அப்படி இந்த அமுக்குழி மங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அமுக்குழி மங்கனா அமைதியா இருந்துட்டு பின்னாடி இவங்களுக்கு எப்ப அரசியலுக்கு தேவைப்படுதோ அப்ப எடுத்து கையில எடுத்து கம்பு சுத்துறது. கேட்டா சும்மா வெறுங்கரண்டியை வச்சிருக்கிறாங்க, என்ன வச்சிருக்கிற கரண்டி அப்படின்னு எதையாவது ஒன்று உருட்டுவாங்க இந்த திமுக இருக்கிற உடன்பிறப்புகள். அப்ப திமுகவை சார்ந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஏன் பதில் சொல்லல? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இஸ்லாமியர்களுக்காக ஒருத்தர் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வராரு, கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வராரு, அதன் மீது நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த பிரச்சனை இன்னைக்கு வெடிச்சிருக்காது இல்ல. இன்னைக்கு நவாஸ்கனி போய் பார்த்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை இல்ல. ஆர்டிஓ கண்ணன் அவர்கள் எதனால அந்த தடையை விதித்தார்? அவர் மீது என்ன நீங்க விசாரணை வச்சிருக்கீங்க? நீதிமன்றத்தில் குறைந்தபட்சம் இத்தனை ஆண்டு காலம் அவங்க சொல்றாங்க. அப்ப நீங்க வந்து எதனால இதுக்கு தடை விதிக்கிறீங்க? என்ன கலவரம் வரப்போகுது? இவ்வளவு நாள் இல்லாத கலவரம் இந்த ஆண்டு ஏன் வரப்போகுது அப்படின்றத நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கணும். நீதிமன்றம் அந்த கேள்வியை கேட்கல. இன்னொரு பக்கம் காவல்துறை, திமுக அரசு தான் கட்டுப்பாட்டில் இருக்குது. அரசனுடைய முதலமைச்சராக ஐயா மு க ஸ்டாலின் இருக்காரு, அவருடைய கட்டுப்பாட்டில் தான் காவல்துறை இருக்குது. நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்படுது மதுரையில். நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை மீறி எப்படி ஐயாயிரம் பேர் அங்க கூடினா? அனுமதி கொடுத்தது நீதிமன்றம், அது அதுக்கப்புறம் வருவோம். அனுமதி நீதிமன்றம் கொடுத்துருச்சு. திடீர்னு எப்படி அங்க ஐயாயிரம் பேர் வந்தான்? அவன் ஏற்கனவே அங்க வந்து திட்டமிட்டு இருந்திருக்கான். அப்ப அதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் காவல்துறைக்கு இருக்கு. காவல்துறை அப்ப மெத்தன போக்கோடு இதெல்லாம் ஒரு பிரச்சனையாயிர போதா, இல்ல இதை பிரச்சனையானாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைச்சாங்களா? ஒருவேளை மேல தலைமையில இருந்து இவர்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்குமோ, இந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லைங்க, என்ன ஆனாலும் பரவாயில்ல, பிஜேபி இங்க வந்து கால் ஊனணும், ஏன்னா இங்க வந்து பெரியாரை போட்டு பொல பொலன்னு பொளக்குறாங்க, அப்ப வேற ஆயுதம் வேற எதுவுமே இல்லை, அப்ப ஒரே ஆயுதம் பிஜேபி வளருதுன்னு இங்க இருக்கிற மக்கள்கிட்ட காமிச்சு பிஜேபி கலவரம் செய்ய தூண்டுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பேச்சை மடைமாற்றுவதற்கு ஒருவேளை மேலிடம் உத்தரவு கொடுத்துச்சோ அப்படிங்கிற சந்தேகம் ஒரு பக்கம் இருக்கு. ஏன் அந்த சந்தேகம் இருக்குன்னா, நீதிமன்றத்தில் இதே வள்ளுவர் கோட்டத்தில் அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய அந்த பாலியல் தொல்லைக்கு நீதி கேட்டு போராட்டம் நடத்துறதுக்கு நாம் தமிழர் கட்சி அனுமதி கேட்டுச்சு. அனுமதி கொடுக்க மறுத்தது இந்த திமுக, கொடுக்க மறுத்தது திமுக. அதே போல பாமக போராட்டம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவங்களையும் போராட்டம் பண்ண விடாம தடுத்துச்சு. அது இல்லாம பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் பண்ண வந்துச்சு, அவங்கள அக்கா குஷ்புவெல்லாம் கூப்பிட்டு இந்த ஆட்டு கொட்டையில கொண்டு போய் அடைச்சு வச்சு அவமானப்படுத்துறதா நினைச்சு இந்த திமுக. அப்படி அந்த போராட்டங்களுக்கெல்லாம் அனுமதி கொடுக்காத திமுக அப்படியும் மீறி அதிமுக அனுமதி கேட்குது போராட்டம் நடத்தணும்னு சொல்லி நீதிமன்றத்தில். அந்த இடத்தில் வாதம் செய்தது திமுகவினுடைய அரசு. என்ன வாதம் செஞ்சாங்க? அந்த பிரச்சனைக்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம், நாங்கள் உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட ஞானசேகரன் என்கின்ற அந்த திருட்டு நாயை கைது செஞ்சிட்டோம், எதுக்கு இந்த போராட்டம், இதை வந்து அரசியலாக்க முயற்சி செய்யறாங்க, அரசியல் ரீதியாக இந்த வழக்கை திசை திருப்ப முயற்சி செய்யறாங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் கடுமையான வாதத்தை வச்சது திமுக. ஆனா இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தில் போய் அவங்க பிஜேபியை சார்ந்தவர்கள், இந்து முன்னணியை சார்ந்தவர்கள், இந்து அமைப்புகளை சார்ந்தவர்கள் ஒரு வழக்கு தொடுக்கிறாங்கன்னே வைங்க, போராட்டம் நடத்துறதுக்கு. ஆ நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடப்பட்டிருக்கு, காவல்துறை அங்கே குவிக்கப்பட்டிருக்கு, அங்கே வந்து எந்த பதட்டமான சூழ்நிலையும் உருவாகாம நடவடிக்கைகள் நாங்கள் மேற்கொண்டுகிட்டு இருக்கோம், இரு தரப்பினரிடையே நாங்கள் அமைதி குழுவை வச்சு இதை பேச்சுவார்த்தை செஞ்சு இதை சுமூகமாக முடிக்கிறதுக்கு ஒரு பக்கம் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நடுவில் எதுக்காக போராட்டம் நடத்தணும், அரசு இதை தீவிரமாக கண்காணிச்சுக்கிட்டு இருக்கு, தீவிரமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஏன் நீதிமன்றத்தில் நீங்கள் வாதாடல? இந்த போராட்டத்தை நீங்கள் திட்டமிட்டு இந்த அரசாங்கம் அனுமதிச்சிருக்கு அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியல. எல்லா வழக்குக்கும் நீதிமன்றத்தில் போய் நாங்கள் போரிட்டு அரசு வந்து இப்படி இருக்குதுங்க, முன் மாதிரியாக இருக்குதுங்க, இந்தியா முழுக்க திராவிட மாடல் தான் முன் மாதிரியா இருக்குன்னு. உன் முன்னாடியே ஒரு மாதிரி தான் இருக்கு, பைத்தியக்கார மாதிரி ஐயாயிரம் பேர் கூடுறதுக்கு விட்டுருக்கிற. இதுதான் உங்களுடைய காவல்துறையோட லட்சணமா? இதுதான் உங்க அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடா? இதுதான் நீங்கள் அமைதி பூங்காவாக தமிழ்நாட்டில் வச்சிருக்க லட்சணமா? ஹெச் ராஜா அந்த இடத்துக்கு போவேன் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட வாக்குவாதம் பண்றாரு, சண்டை போடுறாரு. அவரு கூட இருக்கிற இன்னொரு காவலர் பாதுகாப்பு இருக்கிறார், அதை விட்டுருங்க, அவர் பாவம். ஆனா அந்த ஹெச் ராஜா அங்க போய் பேசுறாரு. என்ன பேசுறாரு? இது வந்து யாரு, தாலிபானுடைய அரசாங்கம்னு பேசுறாரு. அவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் உங்களுக்கு பயம் வருது? ஹெச் ராஜாவை உள்ள நுழைய விட்டதே தப்பு, இந்த ஊருக்குள்ள ஓனா வர்றதே தப்பு, அது ஊழ இட்டுட்டு வேற வருதா அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த ஓனான அங்க விட்டதே தப்பு. அந்த ஓனான பேச விட்ட அழகு பார்த்து அந்த கலவரத்தை, அங்கு கலவரமாக இல்லாத ஒரு சம்பவத்தை கலவரமாக மாத்துறதுக்கு திமுக அரசாங்கம் தான் துணை போயிருக்கு. ஆர்டிஓ கண்ணன் அவர் சட்டம் போட்டார்ல, நீங்க போகக்கூடாதுன்னு, அப்பவே கூப்பிட்டு அது ஒரு பிரச்சனை ஆகுது, அங்க பேச்சுவார்த்தை நடக்குது. இது உடனடியாக அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு போய் உடனடியாக அவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன பிரச்சனை, ஏன் அப்படி போகக்கூடாதுன்னு சொல்றீங்க? ஒருவேளை ஆர்டிஓ கண்ணன் இந்து அமைப்புகளுக்காக, சோகால்டு இந்துக்களுக்காக, இந்த ஹெச் ராஜா போன்ற இந்த இந்து மக்கள் கட்சி இருக்குல்ல, இந்த மாதிரி இந்து அமைப்புகள், இந்த அமைப்புகளுக்கு ஆதரவாக கண்ணன் செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி நீங்க முன்னாடியே சட்ட நடவடிக்கை எடுத்திருக்கலாம்ல. ஏற்கனவே இதே மதுரைக்கு அந்த அவர் பேர் என்ன, அந்த ட்ரௌசர் போட்டவர், அவர் பேர் என்னமோ மோகன் பகவத், அவர் வாராருன்னு ரோட்டெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி வைங்க, லைட்டுக்கெல்லாம் நல்லா பளபளன்னு நல்லா தொடச்சி பளிச்சுன்னு போட்டு வைங்க அப்படின்னு நீங்கள் ஒரு சட்டம் போட்டாங்கல்ல, ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்தாருல, அப்போ என்ன சொன்னீங்க?
பாஜகவினுடைய ஊடுருவல் இங்க மாநகராட்சி வரை இருக்குது, மாநகராட்சி ஆணையர் வரைக்கும் அப்படி மாறிட்டாங்க, இப்படி மாறிட்டாங்க ஒரு சில அதிகாரிகள். அப்ப அந்த அதிகாரியை நீங்க மாத்திருக்கணும்ல. இந்த கலவரத்துக்கு யார் காரணம்? இது திட்டமிட்டு திமுக செஞ்சிருக்கு. ஏங்க, நீதிமன்றத்தில் போய், இங்க இல்ல உச்ச நீதிமன்றத்தில் போய் இஸ்லாமிய சிறைவாசிகளுடைய விடுதலையை தடுப்பதற்கு அவங்க வெளியில வந்தா ஒரு பதற்றமான சூழ்நிலை வந்துடும், இங்க அமைதி பூங்காவா இருக்க தமிழ்நாட்டில் கலவரம் வந்துடும் அப்படின்னு சிக்கந்தர் அப்படிங்கிறவருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் போய் மனு போட்டு அவருடைய விடுதலையை தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கிற இந்த திமுக அரசாங்கம் நினைச்சா, இந்த மாதிரி ஹெச் ராஜா போன்ற இந்த அமைப்புகள் திருப்பரங்குன்றத்துக்குள்ள உள்ள போய் பேசினா அங்கு மதக்கலவரம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அங்க பல மதங்களை சார்ந்த மக்கள் வாழ்றாங்க, அங்கு பல வணிக கடைகள் இருக்கு, அதுல எல்லா மக்களும் இருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு பதற்றமான சூழ்நிலை வரும், அங்கு இந்த மாதிரி மதக்கலவரம் வர வாய்ப்பு இருக்குன்ற ஒரு வாய்ப்பை அந்த இதை சொல்லி கூட நீ தடை வாங்கல, அனுமதியை கொடுக்க மறுக்கல அப்படின்னா நீ என்னத்துக்கு அரசாங்கம்? அப்ப யாருக்கு எதிராக நீங்க செயல்படுறீங்க? திமுக திட்டமிட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படணும்னு செயல்படுது. ஆனா அங்க இருக்கிற சில பேர் திமுகவில் ஆதரவுல கூட்டணி கட்சியில இருக்கிற ஒரு சில இஸ்லாமியர்கள் வந்து இல்ல இல்ல இது திமுக அரசு கவனம் கொண்டுகிட்டு இருக்கு, பிஜேபி சங் பரிவார் அமைப்பினர் அவங்க தான் திட்டமிட்டு கலவரத்தை தூண்டுறாங்க. கலவரத்தை தூண்டாம முயற்சித்தான்னா விட்டது இவங்க தானே. எதுக்கு இவங்க அனுமதி கொடுக்குறாங்க? எதுக்கு இவ்வளவு நாள் இந்த பிரச்சனையை கிடப்பில் போடுறாங்க? இன்னொரு பக்கம் இங்க இருக்கிற இந்துக்கள் இப்ப அங்க போய் போராடினாங்களே, இதே ஹெச் ராஜாவா இருக்கட்டும், இந்த அமைப்புல அந்த ஐயாயிரம் பேர்ட்ட ஒரே ஒரு கேள்வி, இதுக்கு நீ போராடுறியே, திருப்பரங்குன்றம் மலை மேல முருகன் கோவில் அடிவாரத்தில் இருக்கு, சிக்கந்தர் மலை அந்த தர்காங்கிறது மலையுடைய உச்சியில் இருக்கு, அங்க இந்த மாதிரி ஆக்கிரமிச்சிருவாங்க அப்படின்னு இவ்வளவு போராட்டத்தை வீரியமாக ரத்தம் கொதிக்க பேசினார் ஹெச் ராஜா. ரத்தம் கொதிக்க எப்படி அப்படியே புல்லரிச்சிருச்சு. இந்துக்களுக்காக அவர் பேசுறாரு அப்படின்னு ஐயோ சில்லறையை செதற விடுறாங்க, ஐயாயிரம் பேர் திரண்டுட்டாங்க, இந்து இவங்க மக்கள் எல்லாரும் இப்ப ஒன்று திரண்டுட்டாங்க, தாலிபான் அரசாங்கத்தை வீழ்த்தோம். ஏன்டா வெங்காயம் மிஸ்டர் ஹெச் ராஜா அவர்களே, நீங்க வந்து அரிட்டாப்பட்டின்னு ஒரு ஊர், அந்த மதுரைக்கு பக்கத்துல தான். அந்த அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் எடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி அது ஏல நோட்டீஸ் விட்டு அதை வந்து நீங்க எந்த நிறுவனம் வேணாலும் ஏலத்தை கோருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அங்க இருக்கிற மக்கள் போராடினா அன்னைக்கு எந்த பொந்துக்குள்ள போய் உட்கார்ந்த அங்க பாதிக்கப்பட போற மக்கள் டங்ஸ்டன் எடுத்தா அந்த இடத்துல பிரச்சனைக்கு ஆளாக்கப்படுற மக்கள் வந்து இந்துக்கள் தான். அந்த இந்துக்களுக்காக நீ ஏன் போய் போராடல அன்னைக்கு? அப்ப இவருடைய நோக்கம் என்ன? இந்து மதத்தை வைத்து இந்து சாமிகளை வைத்து அதை வச்சு அரசியல் பண்ணணும், அதை இஸ்லாமியர்களுக்கு எதிராக திருப்பணும், கிறிஸ்தவர்களுக்கு எதிராக திருப்பணும், அதை வந்து வச்சு ஒரு குளிர் காஞ்சிக்கணும், ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அதுல குளிர் காஞ்சிக்கணும். இதை தாண்டி எச் ராஜாவுக்கு என்ன இருக்கு? அரிட்டாப்பட்டியில போய் நீ போராடி இருக்கணும்ல. அன்னைக்கு நீ போராடி இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீ போராடுறதுக்கு ஒரு நியாயம் இருக்கு. ஆனா அன்னைக்கு நீ போராடல, இன்னைக்கு நீ போராடுற. இப்ப இதை மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த இந்து மக்கள் அங்க போய் ஒண்ணு கூடி நீங்க போராடினீங்கல்ல, தமிழ்நாட்டில் எத்தனையோ போராட்டங்கள் நடந்திருக்கு, எத்தனையோ பாதிப்புகள் நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் நீங்க போராட வரல.
இன்னைக்கு சாமி அப்படின்னு முருகன் கோவிலை வந்து அவங்க கைப்பற்ற பார்க்குறாங்க. யார் கைப்பற்ற பார்க்குறா? அந்த பகுதியில் இருக்கிற மக்கள், குறிப்பாக திருப்பரங்குன்றம் சுற்றி இருக்கிற மக்கள், அவங்க எல்லாரும் நல்லிணக்கத்தோட நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே இருந்து போன சில புல்லுருவிகள் வெளி மாவட்டத்திலிருந்து போய் அங்கே பிரச்சனையை பண்ணணும். நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், நீ இதே ஹெச் ராஜா அவர்கள், இதே அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள், இந்த பாஜகவை சார்ந்த அவாள்கள் அவாக்கள்லாம் நீங்க தான் பூண்டு வெங்காயமே திங்கிறது இல்லை, வெங்காய விலை ஏறினா எனக்கு என்ன, பூண்டு விலை ஏறினா உங்களுக்கு என்னங்கிறீங்களே. நீங்க தான் ஆட்டுக்கறியும் கோழிக்கறியும் திங்க போறது இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனை? யார் எங்க போய் சாப்பிட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது மலை மேல தான் போய் சாப்பிட்றாங்க, அதுல உனக்கு என்ன பிரச்சனை வருது? அது கிட்டத்தட்ட மலை உச்சியில இருக்குது. நீ அடுத்தவன் வீட்டை எட்டி பார்க்குற மாதிரி நீ ஏன் அடுத்தவன் வீட்டை எட்டி பார்க்குற? அவன் என்ன சாப்பிட்றான், ஏன் அவன் சாப்பிட்றான், என்ன கோழி திங்கிறான், அது எப்படி நான் இருக்கும்போது நீ கோழி திங்கலாம், நான் இருக்கும்போது நீ எப்படி ஆடு திங்கலாம், எப்படிடா நீ கேவலமா இல்லை இது? அவர்களுடைய வழிபாட்டு முறை வேறு. நாங்கள் எங்கள் கோயில்கள்லேயே இதே திருப்பரங்குன்றத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கருப்பு கோயிலில், அங்கே இருக்கிற கருப்பன் கோயிலில், கருப்பசாமி கோயிலில் நாங்கள் கிடா வெட்டி நாங்கள் சாப்பிட தான் செய்வோம், கோழி அறுத்து சாப்பிட தான் செய்வோம். உனக்கு விருப்பம் இருந்தால் நீ வந்து திங்கிறத தின்னு, தின்னாட்டி மூடிட்டு போ. அதை விட்டுட்டு அதை வச்சு கலவரத்தை கிளப்புறது. அவங்க என்ன முருகன் கோவிலுக்குள்ள வந்து சாப்பிட்டாங்களா? இல்லை. முருகன் கோவிலுக்குள்ள வந்து பலியிட்டாங்களா? இல்லை. அப்ப எதுவுமே நடக்காம அங்க ஒரு பதட்டமான சூழ்நிலையை உருவாக்கி எப்படியாவது குளிர் காஞ்சிடலான்னு பாஜக நினைக்குது. பாஜகவை பின்பமாக காமிச்சு அடுத்து வர்ற தேர்தலில் இந்த பிரச்சனையை மையமா வச்சு இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவர்கள் செயல்படுகிறார்கள், அவர்களுக்கு எதிராக நீங்கள் உறுதியாக நிக்கணும்னா எல்லாரும் திமுக கூட வந்து அப்படி கூட்டணியா வந்து நின்னுக்கங்க. ஒரு அரசை கையில வச்சுக்கிட்டு, ஒரு அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு இதை கூட செய்ய முடியல. உங்க ஐயா கலைஞர் கருணாநிதி தான் சொல்லுவாரு, இந்த சாதாரண முதலமைச்சர் பொறுப்பை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும், பக்கத்து நாட்டு பிரச்சனை நான் எப்படி தலையிட முடியும், சொந்த நாட்டு பிரச்சனையை உங்களால தீர்க்க முடியல. இங்க இருக்கிற மக்கள் இங்க சகோதரத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அவர்களை பாதுகாக்கிறதுக்கு அந்த இடத்துல ஒருத்தன் ரெண்டு பேர் கலவரத்தை தூண்டுறான் அப்படின்னா அதை தடுத்து நிறுத்த கூட வக்கு இல்ல. பேசாம நீங்க வக்கற்ற ஸ்டாலின்னு வச்சுக்கோங்க. இங்க இன்னும் நிறைய பேர் இந்த இந்துக்கள்ங்கிற போர்வையிலே சுத்திட்டு திரிறான். முதல்ல தமிழர்கள் இந்துக்கள் இல்லை, நாங்க சைவ வைணவ வழிபாட்டை ஏற்றவர்கள், அந்த மரபுல வந்தவங்க. அதுவும் நாங்கள் வீர சைவர்கள். நாங்க காடுகள்ல ஆதியில வாழ்ந்தோம். ஆதியில காடுகள்ல வாழும்பொழுது விலங்குகளை வேட்டையாடி உண்பது நம்ம வழக்கம். அப்படித்தான் முருகன் வாழ்ந்திருப்பாரு, முருகன் அப்படித்தான் இருந்திருப்பாரு. நீங்க இன்னொரு எடுத்துக்காட்டு கூட சொல்லுவாங்க, ராமர் கூட ராமர் கூட வந்து மாமிசம் உண்டதுக்கான சாட்சிகள்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல. அதுபோல அன்னைக்கு இருந்த கடவுள்கள் எல்லோருமே மாமிசம் உண்டவங்க தான். இன்னைக்கு சரி, நீங்க வந்து பரிணாம வளர்ச்சி இப்படி எல்லாம் வந்து ஒரு பக்குவப்பட்ட இனமாக மாறிட்டோம், எல்லாம் சரி, கோவிலுக்குள்ள சாப்பிடாதுன்னு சொல்லி ஒரு நியாயம், அதை ஏற்றுக்கலாம். ஆனா அதுலேயும் கருப்பசாமி கோவில்லையோ இல்லை ஐயனார் கோவில்லையோ இல்லை எங்களுடைய குலதெய்வ கோயில்கள்லையோ நாங்கள் கெடாவையோ இல்லை கோழியவோ பலி கொடுத்து அதை அங்கே உணவு உண்டு, அதை அங்கேயே சமைச்சு அங்கேயே சாப்பிட்டு வர்றது எங்கள் வழக்கம், அது எங்கள் மரபு. அந்த மரபுல தலையிடுறதுக்கு யாருக்கு எந்த உரிமை இருக்கு? இந்துக்கள்ங்கிற பொருளை வந்தாலும் வச்சு கும்மு கும்முன்னு கும்மிடுவோம். அதே போலதான் இஸ்லாமியர்கள், அவங்களுக்கு தர்கா வழிபாடு ஏற்கிறாங்க, ஏற்கல. அந்த தர்கா வழிபாட்டை ஏற்றுக்கொண்ட மக்களும் இந்த நாட்டில் இருக்கிறாங்கல்ல, அப்ப அவர்களுக்கான உரிமையை நீங்க பாதுகாக்கணும். அடுத்தவர்களுடைய வழிபாட்டை நீ ஏன் வந்து போய் கேள்வி கேட்கிற, அவங்க ஏன் அதை பண்றாங்க இதை பண்றாங்க அப்படின்னா இந்த அடுத்த வீட்டு ஜன்னல் வழியாவே பார்த்து பார்த்து அரசியல் பண்ற குரூப்பு இதை தயவு செய்து கைவிட்டு. இங்க இருக்கிற இந்துக்கள்னு நினைச்சுக்கிட்டு இருக்க மக்கள் இதில் தெளிவாக தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இங்கே இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இந்துக்கள்னு சொல்கிறவங்களோ இவங்க யாரும் இந்த மத பிரச்சனையோ இல்லை இந்த மத கலவரத்தையோ இங்கு ஊக்குவிக்க மாட்டாங்க. அயோத்தியில் பண்ண மாதிரி தமிழ்நாட்டில் பண்ணிடலாம், அங்கே வட மாநிலங்களில் பண்ணுற மாதிரி, குஜராத்தில் பண்ணுற மாதிரி, மகாராஷ்டிராவில் பண்ணுற மாதிரி, உத்தரப்பிரதேசத்தில் பண்ணுற மாதிரி மத கலவரங்களை தமிழ்நாட்டில் உருவாக்கிடலாம்னு நினைச்ச உடைய போகிறது கடைசியில் உங்க மண்டதான்.